ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருகனுக்கு மாலை போட்டதுலேருந்து வீட்டில் வந்து அப்பப்போ அந்தந்த வேலை கரெக்டாக ஆகிடுது. காலையில் எழுந்திரிச்சோமா, குளித்தோமா, சாமி கும்பிட்டோமா, சாப்பாடு செஞ்சோமா அப்படின்னு வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரேஷனில் வாங்குகிற துவரம் பருப்பு தனியாக சாம்பார் வச்சா பிடிக்காது. எனக்கு அப்படி தான். அதனால் நான் கடையில் வந்து கொஞ்சம் உதயம் பருப்பு வாங்கி அதோட ரெண்டும் பாதி பாதி போட்டு சாம்பார் வைக்க ஆரம்பிச்சிருவேன். இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சு கோஸ் வந்து பொரியல் பண்ண போகிறேன். கோஸ்லாம் வந்து நைஸாக அரிஞ்சு வச்சுக்கணும். அது வந்து கடாய் அடுப்பில் போட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம், கடலைப்பருப்பு, அதை அரிஞ்சு வச்ச கோஸு, கருவேப்பிலை, அது கூட பூண்டெல்லாம் தட்டி போட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி ஊற்றி கொஞ்சம் நல்லா வதங்க வச்சுட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சாம்பார்லாம் ஊற்றி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து சாய் கிருஷ்ணாவுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் டே. காலையிலேயே போயாச்சு. அது வந்து ர ரன்னிங்கில் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கான். அந்த கப்பை தான் காமிச்சிட்டு போயிட்டுருக்கான். அப்படியே இன்றைக்கி வந்து சூப்பராக இந்த டே போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.